விருதுகளாக இருக்கட்டும் அல்லது ரெக்கக்னேஷன் அங்கீகாரங்களாக இருக்கட்டும், எதையுமே ஒரு சாதாரணமான நிலையிலே எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இது ஒரு கர்வம்னு சொல்கிறாங்க. இது ஒரு கர்வம் தானே. எல்லாரும் அதுக்காக கஷ்டப்படுறான். நம்ம பேசுவோமா, கை தட்டுவோமா? They expect something. அவங்ககிட்ட அவங்க வந்து இன்னமும் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் கேட்டிங்களே அது போகிறோம் எனக்கு. I am very grateful to that. You listen, I have message. அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை. அவங்களுடைய நோக்கமே என்னென்னா, அவங்க என்னமோ சொல்லணும், அது அற்புதமாக இருக்கணும், நீங்கள் கை தட்டணும். They're real artist. In that sense I am not. அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறது நீங்கள் ரசிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ரசிக்கிறதுக்காக நான் ஒன்றுமே பண்ணல.
நீங்கள் நீங்களாகவே இருக்கிறீர்கள்.
நான் சந்தோஷமாக இருக்கேன், அதுவும் தப்பா?
நீங்கள் யதார்த்தங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற ஒரு
நானே ஒரு யதார்த்தமாச்சு. இன்னும் சொல்ல போனால் நான் தான் யதார்த்தம்.